Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். வழமை போல முதல் பக்கம் கவிதை பக்கமாக அமைகிறது. என்னை தீயில் எறிந்தவள் என்ற என்னுடைய கவிதை இன்று இடம்பெறுகிறது. நீ அறிய மாட்டாய், ஒரு பூ உதிர்ந்தால் கூட பொசுங்கும் மனசு இது. நீ அறிய மாட்டாய், ஒரு பூ உதிர்ந்தாற் கூட பொசுங்கும் மனசு இது. உனது வருத்தம் உனக்கு பெருஞ்சுமைதான், அவலத்தை உரைத்தாய் நீ. எனக்குள் பூத்திருந்த ஒரு கோடி பூக்களிலும் தீப்பற்றிக் கருகிற்று. உனது வருத்தம் உனக்கு பெருஞ்சுமைதான், அவலத்தை உரைத்தாய் நீ. எனக்குள் பூத்திருந்த ஒரு கோடி பூக்களிலும் தீப்பற்றிக் கருகிற்று. நோன்பு நாட்காலையொன்றில் வந்திருந்தாய், வெளிநாடு போயேனும் வறுமை துடைப்பதற்கு. நோன்பு நாட்காலையொன்றில் வந்திருந்தாய், வெளிநாடு போயேனும் வறுமை துடைப்பதற்கு. சிறுசுகளுக்கேனும் சோறுகிடும் கனவுகளை கலங்கிக் கிடந்த கண்களில் வைத்திருந்தாய். சிறுசுகளுக்கேனும் சோறுகிடும் கனவுகளை கலங்கிக் கிடந்த கண்களில் வைத்திருந்தாய். பாஸ்போர்ட் உன் வயதை முப்பதெனக் காட்டிற்று. பாஸ்போர்ட் உன் வயதை முப்பதெனக் காட்டிற்று. சின்ன வயதில் நரைமிகுந்து கிழடு தட்டி பாதி பல் விழுந்து பரிதாபமாய் நின்றாய். சின்ன வயதில் நரைமிகுந்து கிழடு தட்டி பாதி பல் விழுந்து பரிதாபமாய் நின்றாய். முப்பது வயதுக்குள் மூப்பான ரகசியத்தில் சந்தேகங்கொண்ட பெரும்பான்மை பெரியவரின் பிடிக்குள் நீ இருந்தாய். உன் மொழியை அவர் புரியார். முப்பது வயதுக்குள் மூப்பான ரகசியத்தில் சந்தேகங்கொண்ட பெரும்பான்மை பெரியவரின் பிடியில் நீ இருந்தாய். உன் மொழியை அவர் புரியார். கவலை தின்று காற்று குடிக்கின்ற கலையறிவாய் நீ, அவர் அறியார். கவலை தின்று காற்று குடிக்கின்ற கலையறிவாய் நீ, அவர் அறியார். உன்னை விசாரிக்க என்னை ஏன் பணித்தார்? சொன்னாய் நீ எல்லாம். உன்னை விசாரிக்க என்னை ஏன் பணித்தார்? சொன்னாய் நீ எல்லாம். அந்த அதிகாலை எனக்குள் பூத்திருந்த ஒரு கோடி கவிதைகளும் தீப்பற்றி கருகிற்று. அந்த அதிகாலை எனக்குள் பூத்திருந்த ஒரு கோடி கவிதைகளும் தீப்பற்றி கருகிற்று. ரெண்டு வருஷமாச்சி கொள்ளி எடுக்க போனவரை சுட்டு போட்டாக. மூணு புள்ள எனக்கு. ஒரு ராத்தல் பான் வாங்கி தின்ன சொல்லி தங்கச்சி கிட்ட பாரம் கொடுத்துட்டு வாரம் பாப்பா. ஒரு பூ உதிர்ந்தால் கூட பொசுங்கும் மனசு இது, நீ அறிய மாட்டாய்தான். ஒரு பூ உதிர்ந்தால் கூட பொசுங்கும் மனசு இது, நீ அறிய மாட்டாய்தான்.
என் கண்ணில் குளம் கண்டு உன்னை அனுமதிக்க போனாய் நீ பெண்ணே என்னை ஒரு பெருந்தீயில் எறிந்துவிட்டு. என் கண்ணில் குளம் கண்டு உன்னை அனுமதிக்க போனாய் நீ பெண்ணே என்னை ஒரு பெருந்தீயில் எறிந்துவிட்டு. அடுத்து நூலகம். எஸ் ஜனூசின் கவிதைகள் ஒளி இருவட்டாக அண்மையில் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஒலி ஒளிபரப்புத்துறை சார்ந்தவர்களின் குரல்களில் இக்கவிதைகள் பதிவாகியுள்ளன. கவிதை எழுதுவது எப்படி ஒரு கலையோ அதை வாசிப்பதும் ஒரு கலைதான். ஒரு வசனம் வாழ்வதும் மரணிப்பதும் சிறப்புறுவதும் சிதறுவதும் அது பிரயோகிக்கப்படும் முறையையும் உச்சரிக்கப்படும் சிறப்பையும் பொறுத்தே அமைகிறது. இந்த ஒளித்தகட்டுக்குள் ஒருபோதும் ஒரு சேர பார்க்க முடியாத ஒலி ஒளிபரப்பாளர்களை ஒன்று சேர்த்திருக்கிறார் ஜனூஸ். ஜனூசுடைய கவிதைகள் இரண்டு வகையான போக்குகளை கொண்டு வெளிப்படுவதாக நான் கருதுகிறேன். ஒன்று நாட்டாரியல் போக்கு, அடுத்தது வசன கவிதை போக்கு. நாட்டார் கவிதை அழகை நவீன கவிதையாக்கி தமிழ் கவிதை போக்கில் ஒரு கிளை விரித்தவர் சோலைக்கிளி. அவரை பின்பற்றி அந்த அழகியலை அடைய முயன்று பலர் தோற்று போயினர். ஜனூசின் கவிதை போக்கு வேறானது. இவர் நேரடியாக பாரம்பரிய நாட்டாரியல் போக்கில் கவிதை சொல்ல முனைகிறார். அது நன்றாகவும் இருக்கிறது. பாரம்பரிய நாட்டார் பாடல்களில் ஒரு சந்தம் இருக்கிறது. அநேகமாகவும் அந்த சந்த அமைவு போக்கை பெரும்பாலான நாட்டார் பாடல்களில் நாம் காணலாம். ஜனூஸ் அந்த சந்த போக்கை சில இடங்களில் தவறவிடுகிறார். சில வேளை பாடும் முறையில் இக்கவிதை எழுதப்படுவதால் அவ்வாறு நேர்ந்திருக்கலாம் என்றே தோன்றுகிறது. இருந்த போதும் அதை நேர்படுத்திக் கொண்டால் இவர் எழுதும் கவிதைகள் அசல் நாட்டார் பாடல்கள் என்றே நம்ப தூண்டும். இரண்டாவது அம்சம், மிகச் சாதாரண வசனங்களில் கவிதை நடத்தி செல்கிறார். உதாரணத்துக்கு இரண்டு கவிதைகளில் இருந்து இரண்டு பகுதிகளை மட்டும் தொட்டு காட்ட முடியும். நரம்பில்லாத நாக்கை முதிரை மரத்தில் கட்டிவிட்டு வாய்க்குள்ளிருக்கும் பொய்களை ஒழுப்பம் ஒழுப்பமாக தோண்டியெடுத்து யாருக்கும் தெரியாமல் ஒரு கரத்தையில் ஏற்றி வெள்ளாப்பு பொழுதொன்றில் கடலுக்குள் எறிந்துவிட்டு வா. சாதாரணமாக எழுதினால் வசனங்களாக தெரியும் இந்த பந்திக்குள் அதீத படிமங்களுடன் வடிந்து கிடக்கும் நெஞ்சை அள்ளி போகும் வரிகளாக கவிதை நட்டுயிர்க்கிறது. தென்னை ஆசீர்வதிக்கும் குருத்தோலை என்ற கவிதையில் ஓலை குடிசை இல்லாத ஊரில் பழுத்தோலையை சுமக்கும் தென்னை வெட்கப்படுகிறது. ஓலை குடிசை இல்லாத ஊரில் பழுத்தோலையை சுமக்கும் தென்னை வெட்கப்படுகிறது. மிக ஆழமான செய்தியை சொல்லும் சிறப்பான கற்பனை. படச்சேர்க்கைக்கு பின்னரும் இருவட்டில் பதியும் முன்னரும் யாரேனும் இருவருக்கு பார்க்கும் சந்தர்ப்பம் வழங்கியிருந்தால் சில கவிதைகளில் பின்னணி இசை மேலோங்கி குரலை கலக்கமுறச் செய்வதை சுட்டிக்காட்டியிருப்பார்கள். எதுவாயிருந்த போதும் புது முயற்சி என்ற அடிப்படையில் இம்முயற்சி பாராட்டத்தக்கது.
மஞ்சரியின் அடுத்த பக்கம் பண்பாடு. எஸ் முத்துமீரான் எழுதிய கிழக்கிலங்கை கிராம முஸ்லிம்களின் சொற்களும் வாழ்வியல் நிகழ்வுகளும் என்ற ஆய்வுக் கட்டுரையின் மூன்றாம் பகுதி இடம்பெறுகிறது.
சுன்னத்து கல்யாணம். இங்குள்ள கிராமத்து முஸ்லிம் மக்களிடையே சுன்னத்து கல்யாணமும் ஒரு விசேட நிகழ்வாகும். இஸ்லாமியர்கள் தங்கள் ஆண் குழந்தைகளுக்கு சுன்னத்து செய்வதை இஸ்லாம் தெளிவாக கூறியுள்ளது. இந்நிகழ்வை கிராமத்து முஸ்லிம்கள் மிகச் சிறப்பாக நடத்துவார்கள். இந்நிகழ்வின் போது இவர்களால் பேசப்படும் மண்வளச் சொற்கள் தனித்துவமாகவும் சிறப்பாகவும் அமையும். ஊரு சுத்தல். சுன்னத்து செய்யவிருக்கும் பையனுக்கு புது உடுப்புகள், பூனாரங்கள் அணிவித்து இரட்டை மாட்டு வண்டிகளில் ஏற்றி கிராமத்தை சுற்றி வருவதை ஊரு சுத்துதல் என்பார்கள். இந்நிகழ்வுகளிலும் பொல்லடிக்காரர்கள் வண்டிகளில் பொல்லடித்து போவார்கள். மௌலத்து குடுத்தல். சுன்னத்து வீடுகளில் மௌலவிமார்களுக்கும் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் மாடு அறுத்து சோறாக்கி விருந்து கொடுத்ததை மௌலத்து கொடுத்தல் என்பார்கள். வட்டா வைத்தல். சுன்னத்து வைபவத்தையொட்டி சுன்னத்து செய்யும் பையனின் பெற்றோர், ஊரில் உள்ள பள்ளிவாசல் மரைக்காயர்மார்கள், பொல்லடிக்காரர்கள், சுன்னத்து வைக்கும் ஒய்தா மாமா, குறிச்சி விதானை உறவினர்கள் எல்லோருக்கும் வட்டாவில் வெற்றிலை பாக்கு வைத்து வெள்ளை சீலையால் அதை மூடி பள்ளிவாசல் அதிகாரியுடன் சுன்னத் வைக்கும் பையனும் போய் அழைப்பதையே வட்டா வைத்தல் என்று கூறுவார்கள். பஜனை வைத்தல் அல்லது பதம் படித்தல். சுன்னத்து நடந்த வீட்டில் உள்ளவர்கள் இரவில் விழித்திருப்பதற்காக விடிய விடிய பாட்டு கோஷ்டிகளால் பதம் படித்தல், பாடல்கள் பாடுவதை பஜனை வைத்தல் என்பார்கள். சில வீடுகளில் பக்கீர் பாவாக்கள் ரபான் கொட்டி, நூர் மசாலா போன்ற பாடல்களையும் பாடுவார்கள். சுன்னத்து வைத்த வீட்டில் பையனின் பெற்றோர்களோடு அவர்களின் உறவினர்களும் இரவில் தங்குவது வழக்கம். செப்பு கூட்டுற. சுன்னத்து செய்யும் பையனுக்கு அவரின் உறவினர்கள் ஊருக்குள் சொல்லி பணம் சேர்த்து கொண்டு அன்பளிப்பாக வைப்பார்கள். இது சுன்னத்து வைக்கும் நாள் வரை தொடர்ந்து நடைபெறும். பையனுக்கு பூச்சொரிதல், மருதோன்றி கைகளில் போடுதல் ஆகிய சிறப்புகளும் இந்நாட்களில் நடைபெறுகிறது. அச்சிரம் போடல். சுன்னத்து வைக்கும் பையன் சுன்னத்து நாளில் பயந்து போகாமல் இருக்க துவா எழுதி அச்சரக்கூட்டில் அடைத்து கழுத்தில் போடுதலையே அச்சிரம் போடுதல் என்கின்றார்கள். பால் புக்கை. சுன்னத்து வைபவம் குறைகளின்றி சிறப்பாக நிறைவேற வேண்டும் என்பதற்காக பச்சை அரிசியினால் சீனி எருமைப்பால் விட்டு புக்கை ஆக்கி மௌலவி பள்ளி லெப்பைகளுக்கு கொடுப்பார்கள். இந்நிகழ்வில் இவர்கள் சாப்பிட்டு விட்டு இறைவனிடம் துவா செய்வார்கள். கண்ணூறு கழித்தல். பேய் பிசாசுகளின் தொந்தரவு பையனுக்கு வராமல் பரிகாரி அல்லது மௌலவியை கொண்டு தண்ணீர் ஓதி சுன்னத்து பையனுக்கு குடிக்க கொடுத்து அத்தண்ணீரால் பையனின் முகம், கை, கால்களை கழுவுவதையே கண்ணூறு கழித்தல் என்பார்கள்.
விவசாயம். கிழக்கிலங்கை கிராமத்து முஸ்லிம்களின் பிரதான தொழில் விவசாயமே. இம்மக்களின் வாழ்வியல் வளங்களுக்கு இத்தொழிலே ஜீவனாக இருக்கின்றது. இவ்விவசாய செய்கையின் போது இம்மக்கள் பேசும் மண்வளச் சொற்கள் தனித்துவம் மிக்கன. போடியார் அல்லது போடி. பல ஏக்கர் விவசாய நிலங்களுக்கு சொந்தமானவர்கள் நிலச்சுவாந்தர்களையே போடியார் என்று அல்லது போடி என்று அழைப்பார்கள். செய்கைக்காரன். இவர் போடியாரின் வயல்களுக்கு கூலி வேலை செய்து வரும் தொழிலாளி. விவசாயத்துக்கு தேவையான பொருட்களையும் பணத்தையும் போடியார் கொடுப்பார். உடல் உழைப்பு மாத்திரமே செய்கைக்காரனுடைய முதலாகும். வண்டிக்காரன். இவர் போடியாரின் வயல்களில் விளையும் நெல்லை வண்டிகளில் ஏற்றிக்கொண்டு வந்து போடியாரின் வீட்டில் கொடுப்பதோடு அவரின் பிற தேவைகளையும் வண்டிலால் செய்து கொடுப்பார். சூடு வைத்தல். கூலியாட்களால் வயலில் வெட்டியெடுத்த நெற்கதிர்களை சேர்த்து கட்டு கட்டுகளாக கட்டி வந்து வயலில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் குவித்து வைத்தலை சூடு வைத்தல் என்பார்கள். சூடு போடுதல். விவசாயிகள் சூடுகளாக குவித்து வைத்த கதிர்களை பிரித்து எடுத்து களவெட்டியில் போட்டு எருமை மாடுகளை கொண்டு மிதித்து வைக்கோலை வேறாக்கி நெல்லை பிரித்தெடுக்கும் செயலே சூடு போடுதல் எனப்படுகிறது. வேலைக்காரன் கம்பு. இது ஓரளவு நுனி வளைந்த ஆறடி நீளமான கம்பாகும். இக்கம்பினால் வேலையாட்கள் எருமை மாடுகளால் மிதித்த சூட்டின் வைக்கோலை வேறாக்கி எடுப்பார்கள். வாட்டுதல். கூலியாட்கள் நெல்லிலிருந்து வைக்கோலை வேறாக்கி பிரித்து எடுப்பது வாட்டுதல் எனப்படுகிறது. வெல்லாம வெட்டுற. வயலில் விளைந்த வேளாண்மைகளை கூலியாட்கள் தாக்கத்தியால் வெட்டி எடுப்பதை இம்மக்கள் வெல்லாம வெட்டுற என்று சொல்வார்கள். பூவல். கூலியாட்கள் வயல்களில் வேலை செய்யும் போது அங்கே தண்ணீர் எடுப்பதற்காக விவசாயிகள் அவர்களால் தோண்டப்படும் ஒரு சிறு மடு அல்லது குழி, இதிலிருந்து வரும் தண்ணீரையே அவர்கள் அங்கு குடிப்பார்கள்.
அடுத்து வருவது பாடல் பக்கம். உருது பெருங்கவிஞர் ஃபைஸ் அஹமத் ஃபைஸ் அவர்கள் இயற்றிய கசல் பாடல் நையாரானூர் என்ற பாடகியின் குரலில்.
मेरे दिलदार मेरे पास रहो, जिस घड़ी रात चले, जिस घड़ी रात चले। आसमानों का लहू पी के स्याह रात चले, मरहमे मुश्क लिए निश्तर अलमास लिए, बैन करती हुई हंसती हुई गाती निकले, दर्द के कासनी पाज़ेब बजाती निकले। जिस घड़ी सीनों में डूबे हुए दिल आस्तीनों में निहां हाथों की राह तकने लगे, आस लिए राह तकने लगे, आस लिए। और बच्चों के बिलखने की तरह कुल कुल में बहरे नासूदगी मचले तो मनाए ना मने, जब कोई बात बनाए ना बने, जब ना कोई बात चले, जिस घड़ी रात चले, जिस घड़ी रात चले, जिस घड़ी मातमी सुनसान से रात चले, तुम मेरे पास रहो, तुम मेरे पास रहो, मेरे कातिल मेरे दिलदार मेरे पास रहो, तुम मेरे।
पास रहो तुम मेरे।
இலக்கிய மஞ்சரியின் அடுத்த பக்கம் முன்னோடிகள். நீங்கள் கேட்ட கசல் பாடலை எழுதிய உருது பெருங்கவி ஃபைஸ் அகமத் ஃபைஸ் அவர்கள் ஒரு முஷாயிராவின் போது கலந்து கொண்டு கவிதை சொல்வதையும் ரசிகர்கள் சூழ இருந்து ரசிப்பதையும் சற்று காது கொடுத்து கேட்போம்.
इस वक्त तो लगता है कहीं कुछ भी नहीं है,
वक्त तो लगता है
इस वक्त तो लगता है कहीं कुछ भी नहीं है। महताब न सूरज न अंधेरा न सवेरा, महताब न सूरज न अंधेरा न सवेरा। आंखों के दरीचों में किसी हुस्न की चिलमन और दिल की पनाहों में किसी दर्द का डेरा। आंखों के दरीचों में किसी हुस्न की चिलमन और दिल की पनाहों में किसी दर्द का डेरा। शाखों में ख्यालों के घने पेड़ की शायद अब आके करेगा न कोई ख्वाब बसेरा, अब आके करेगा न कोई ख्वाब बसेरा। शायद वो कोई वहम था, मुमकिन है सुना हो, शायद वो कोई वहम था, मुमकिन है सुना हो। गलियों में किसी चाप का एक आखिरी फेरा, गलियों में किसी चाप का एक, एक आखिरी फेरा। अब बैर न उल्फत न कोई रब्त न रिश्ता, अब बैर न उल्फत न कोई रब्त न रिश्ता। अपना कोई तेरा न पराया कोई मेरा, अपना कोई तेरा न पराया कोई मेरा। माना के सुनसान घड़ी सख्त कड़ी है, माना के सुनसान घड़ी
सख्त घड़ी
कड़ी है, लेकिन मेरे दिल ये तो फकत एक ही घड़ी है। माना के सुनसान घड़ी सख्त कड़ी है, लेकिन मेरे दिल ये तो फकत एक ही घड़ी है। हिम्मत करो जीने को तो एक उम्र पड़ी है।
ஃபைஸ் அஹ்மத் ஃபைஸ் அவர்கள் எத்தகைய முக்கியத்துவம் பெற்ற கவிஞராக இருந்தார் என்பதை கவிக்கோ அப்துல் ரஹ்மான் இப்படி சொல்கிறார்.
இலக்கியத்தை தவிர வேறு எதனாலும் இதயங்களை இணைக்க முடியாது என்பது நாங்கள் அனுபவத்தில் கண்ட உண்மை மட்டுமல்ல, பேரறிஞர்களுடைய கருத்து அதுதான். அதற்கு நான் உதாரணம் சொல்லி விளக்கினால்தான் உங்களுக்கு தெரியும். அரசியலால் முடியாததை இலக்கியத்தால் தான் சாதிக்க முடியும். அது எல்லை கடந்தது, நாடு கடந்தது, மொழி கடந்தது, இனம் கடந்தது, ஒரு உதாரணம் சொல்லுகிறேன் உங்களுக்கு. இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நடந்து கொண்டிருக்கிற நேரம். அப்பொழுது சியான் பம்பாயிலிருந்து சியோன் மகளிர் சங்கம் அவர்கள் சங்கத்திற்காக ஒரு பெரிய கட்டடம் கட்ட வேண்டும், அதற்கு நிதி திரட்ட வேண்டும், விரைவாக நிதியை பெரிய அளவுக்கு திரட்ட வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று அவர்கள் சிந்தித்த பொழுது, இந்திய மக்களால் அதிகமாக நேசிக்கப்படுகின்ற உருது கவிஞர் ஃபைஸ் அகமது ஃபைஸ் என்ற மிகப்பெரிய கவிஞன், அவரை அழைத்து வந்தால் எளிதாக நிதி திரட்டி விடலாம் என்று முடிவு செய்து அப்பொழுது பிரதமராக இருக்கிற இந்திரா காந்தி அம்மையார் இடத்துல செல்லுகிறார்கள். காரணம், ஃபைஸ் அகமது ஃபைஸ் இருப்பது பாகிஸ்தானில், இந்திய நாட்டில் இருக்கிற மகளிர் சங்கம் அவரை வரவழைக்க வேண்டும் என்று விரும்புகிறது. அவர் வந்தால் ரசிகர்கள் திரளுவார்கள், நிதி திரளும், நம்முடைய திட்டத்தை எளிதாக முடித்துக் கொள்ளலாம் என்று நினைத்து இந்திரா காந்தி அம்மையாரிடத்தில் சொல்லுகிறார்கள். எப்படியாவது நீங்கள் ஃபைஸ் அகமது ஃபைஸை வரவழைத்துக் கொடுக்க வேண்டும் கேட்கிறார்கள். இந்திரா காந்தி அம்மையாரும் தயங்கவில்லை. போர் நடக்கிறதே, இதுல பாகிஸ்தானிய கவிஞனை ஏன் அழைக்கிறீர்கள் கேட்கவில்லை. அவர் உடனே தொலைபேசியிலே பாகிஸ்தானுடைய அப்பொழுது ஜனாதிபதியாக இருந்த யஹியா கான் அவர்களை தொடர்பு கொண்டு, எங்கள் நாட்டு மக்கள் ஃபைஸ் அகமது ஃபைஸை விரும்புகிறார்கள், நீங்கள் அனுப்பி வையுங்கள்னு வைத்து விட்டார் தொலைபேசி. யஹியா கானும் அந்த போர் நேரத்தில் கூட ஒரு கவிஞன் அங்கே அழைக்கிறார்களே, ஏன் அனுப்ப வேண்டும் என்று நினைக்கவில்லை. இந்திய நாட்டு மக்களினுடைய ஒரு வேண்டுகோளை நாம் ஏன் நிறைவேற்ற வேண்டும் நினைக்கல. உடனே அதிகாரிகளை அழைத்து, ஃபைஸ் அகமது ஃபைஸ் எங்கே இருந்தாலும் சரி, என்னுடைய விமானத்தை நான் கராச்சி ஏர்போர்ட்ல நிறுத்தியிருக்கிறேன், அவரை ஏற்றி கொண்டு போய் இந்தியாவுக்கு சேர்த்தோம். விசா இல்லை என்னார். போயா கவிஞர்களுக்கு விசாவாவது ஒன்னார். அவர்கள் பறவைகளை போன்றவர்கள். பறவைகள் விசா எடுத்துக்கொண்டு அவர் நாட்டுக்கு ஒரு நாட்டுக்கு போகிறார்கள், கொண்டு போய் சேர்த்து கொண்டு. ஃபைஸ் வந்தார். டெல்லியில் பம்பாயிலே ரெண்டு மூன்று கூட்டங்கள், பெரிய அளவில் நிதி, அவருக்கு அவ்வளவு ரசிகர்கள் இருக்கிறார்கள். பாகிஸ்தான் கவிஞர் என்பதற்காக வெறுப்பு வந்து விடல, அந்த கவிஞர் என்ற அந்த நேசம் பெரிய அளவில் நிதி திரண்டது. இன்றைக்கும் சியானுக்கு நீங்கள் சென்றால் பம்பாய் மகளிர் சங்கம் என்ற ஒரு பெரிய கட்டிடம் இந்த இலக்கியம் இலக்கிய இலக்கியங்களை இணைக்கும் என்பதற்கு சான்றாக நின்று கொண்டிருக்கிறது.
இனி ரசனை பக்கம்.
நான் ஒரு ஊர்ல கேட்டேன், ஏன்பா நிக்கா முடிச்சிருக்கியே செலவு என்ன? என்ன அதுக்கு இப்படி கேட்கறீங்க, பொம்பளை புள்ள. சரி, ரெண்டு லட்சம் ரூபாய் செலவு. ரெண்டு லட்சம் ரூபாய் செலவா? என்னென்ன செலவு? என்ன அதுக்கு இப்படி கேட்கறீங்க? பவுனே ஐம்பது ஐம்பது பவுன், அப்ப ஆயிரத்தி முந்நூறு ரூபா நான் கேட்கும் போது பவுன் விலையை கணக்கு போட்டு பார்த்து அதுக்கே ஒரு தொகை எழுபதாயிரம் ரூபா வந்துருச்சு. அப்புறம் என்னங்க, ஊர் அடைச்சு பிரியாணி, பெரிய ஊர் வச்சுட்டு ஐம்பதனாயிரம் ரூபா. சரி, அப்புறம் என்னப்பா மாப்பிள்ளைக்காக வேண்டி ரூம் சோவடிப்பு, கட்டில், மெத்தை, பீரோ இதெல்லாம் எடுத்து கொடுத்து இருபத்தி ஐயாயிரம். நல்லது. பந்து செலவு வச்சிருக்கு எல்லாம் அப்படியே லைட்டாலேயே சோடிச்சேன், சீரியல் செட்டு. சரி, அதுக்கு ஒரு பதினஞ்சு பத்தாயிரம். நிக்கா முடிச்சு வச்ச அஜித்துக்கு எவ்வளவு கொடுத்தேன்னு கேட்டேன். பதினொன்னே ஆயிரம் ரூபான்னா. சண்டால பாவி.
இந்த அளவில் இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம் நேயர்களே. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர் ரைஹானா ஏ அசீஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Ilakkiya Manjari கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மது ரலி.
இலங்கை ஒலிபரப்பு கொடுத்தார்.